என்னவானு சொல்கிற உன்னால் சென்னைக்கு வர முடியாதா அசோக் கோபம் பாதி வேதனை பாதியாக கேட்டான் நெயில் பாலிஷ் போட்டு கொண்டிருந்த பானு நிதானமாக சொன்னாள் ஆமாம் உங்கள் அம்மாவுக்கு பணிவிட செய்ய நான் வேலையை மாற்றிக்க முடியாது கோபத்தை அடக்கி கொண்டு அசோக் சொன்னான் சேர்ந்து இருந்தால் பணிவடையா இது பாருங்க அசோக் வீணாக ஆர்குமெண்ட் வேண்டாம் என்னால் என் வேலையை சென்னைக்கு மாற்றிக்க முடியாது கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கலான்னு சொன்னியே நீங்க கூட தான் எத்தனையோ சொன்னீங்க அத்தனையும் நடந்துச்சா என்ன பானு இதை பாருங்க இப்பதான் ஹனிமூன் முடிச்சு ஊர் திரும்புறோம் நீங்க வேணா உங்க வேலையை மாத்திக்கிட்டு சென்னை போங்க நான் இங்கேயே பெங்களூர்லயே இருக்கேன் அசோக் பேசவில்லை இருவரும் பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து காதலித்து பெரியவர்கள் சம்மதத்துடன் திருமணம் முடித்து எல்லாம் கூடி வருகிற வேலையில் இதென்ன குழப்பம் அசோக் தன் தாயை நினைத்து கொண்டான் அம்மா நீ இப்படி தனியாக இந்த கிராமத்தில் இருக்க வேண்டாம் வீட்டை வித்துட்டு வேண்டாம் அசோக் நீ ஏன் பேச்சுலர் குவார்ட்டர்ஸில் மெஸ்ஸில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உனக்கு கல்யாணம் ஆகட்டும் அப்புறம் பார்க்கலாம் அம்மா எனக்கு சென்னையில் ப்ரமோஷனோட வேலை உறுதியாயிடுச்சு சரி சரி நீ முதல்ல சென்னைக்கு வா அப்புறம் பார்க்கலாம் சென்னை தாண்டி வேளச்சேரி பக்கத்தில் ஒரு ரெண்டுங்கட்டான் அது இவர்களின் பூர்வீக வீடு ஒன்று இருக்கிறது அம்மா அங்குதான் இருக்கிறாள் இப்பொழுதுதான் பில்டர்ஸ் கண்களில் இந்த இடம் தென்பட்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பிளாட் கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் அந்த இடத்தில் குப்பைகளை எரித்து கொண்டிருப்பதால் ஒரே புகைமயம் ஆஸ்மா வியாதிக்காரர்களுக்கு ஒத்துவராது ஆனாலும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் திருமணத்திற்கு பின் நிலைமை மாறி அம்மா தன்னுடன் வர சம்மதிப்பாள் என்ற எண்ணத்தில் புதிதாக வளர்ந்து வரும் சோளிங்கபுரத்தில் ஒரு ஃப்ளாட்டை புக் செய்திருந்தான் இவன் திருமணம் ஆகிவிட்டது ஆனால் இவன் நினைத்த இரண்டாவது வேலைதான் நடக்கவில்லை இப்பொழுது பானு வேறு முட்டுக்கட்டை போடுகிறாள் உங்க அம்மா தனியா இருந்தா என்ன எங்க அம்மா கூட தான் மும்பையில தனியா தான் இருக்காங்க உங்க அம்மா உங்க அம்மாவுக்காவது அக்கம் பக்கம் மனுஷங்க உதவி இருக்கு இந்த பார் பானு உங்க அம்மா அம்மான்னு பிரிச்சு பேசாத தாய்மைங்கிறது எல்லாருக்கும் பொது வேண்டாங்க அப்படி அம்மா கூட தான் இருக்கணும்னு இருந்தா ஏன் பெங்களூர்ல வந்து வேலை பார்த்தீங்க ப்ளீஸ் இந்த டாபிக் இத்தோடு விட்டுடுங்க தப்பு இவளை காதலித்தது தப்பு திருமணத்திற்கு பிறகு வேலையை மாற்றிக்கொண்டு சென்னை போய்விடலாம் என்று நினைத்தது அதைவிட தப்பு தன்னுடன் தன் தாயும் இருப்பாள் என்று நினைத்தது எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தப்பு ஆனால் அம்மா எதையும் எதிர்பார்க்கவில்லை ஏனென்று கேட்கவில்லை தம் சிறகுகளை பறவைகள் சுமை என்று நினைக்கின்றனவா செடி தன் கனிகளை சுமை என்று நினைக்கிறதா ஆனால் பானு தன் கடமைகளை கூட சுமையாக நினைக்கிறாள் பெங்களூரில் ராஜராஜேஸ்வரி கோவிலில் திருமணம் முடிந்து ஏதோ ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷனும் முடிந்த பிறகு மண்டபத்தில் அவர்களை வாழ்த்தியதுடன் அந்த தாய் தன் கடமையை முடித்து தன் கூட்டுக்குள் சென்று விட்டாள் இவனுக்குத்தான் மனசாட்சி அடித்து கொண்டது தனி மனுஷியாக இருந்து வாழ்வில் பல தோல்விகளை சந்தித்து வெற்றி கண்டவள் இவன் தாய் படிப்பறிவில்லாத அவள் தன் அனுபவ அறிவால் பல பிரச்சனைகள் வெற்றி கண்டிருக்கிறாள் வாழ்வின் துருப்பிடித்த பக்கங்களை தூக்கி எறிந்தவள் அவள் வேறும் நீரும் செடி வளர போதுமானவை என்றதை உணர்ந்து அன்பு நீரையும் மன உறுதி என்கிற ஆணி வேரையும் நம்பி மரமாக வளர்ந்தவள் வாழ்வின் முயற்சியின் பக்கங்களை புரட்டியவள் பையன் பிறந்த பிறகு கூட போஸ்டலில் கல்வி பயின்று பட்டம் பெற்றவள் சின்ன சின்ன வாக்கியங்களை சிறு சிறு புத்தகங்களாக போட்டவள் தன் அனுபவ வாக்கியங்களை அனைவருக்கும் பிடித்திருந்ததில் ஆச்சரியமில்லை சமையல் கலையை மட்டுமே நம்பி புத்தகம் வெளியிட்ட மீனாட்சி அம்மாள் மீனாட்சி இல்லத்தை உருவாக்கினாள் என்றால் இவளால் தன் இல்லத்தை அன்பு மகனை உருவாக்க முடியாதா என்ன முயற்சி என்பது விதை முளைத்தால் மரம் இல்லை என்றால் உரம் இவளுள் அனுபவங்கள் உரமாகி கிடந்தன அதனால்தான் அசோக் ஒரு பெண்ணை காதலிப்பதாக சொன்னபோது கருத்து மாற்றம் ஏதுமின்றி அதை ஏற்றுக்கொண்டாள் இனி அசோக் சோர்ந்து போனான் இனி பானுவுடன் பேசி பயனில்லை சனி ஞாயிறுகளில் இவன்தான் தன் தாயை போய் பார்த்துவிட்டு வந்தான் போகும்போது நிறைய பலகாரங்கள் ஸ்வீட் வாங்கி போவான் அம்மாவுக்கு அல்வா என்றால் ரொம்ப பிடிக்கும் பானு வரலையா என்று அம்மா கேட்க மாட்டாள் அவளுக்கு தெரியும் நடக்காததை கனவு காணும் தாயல்ல அவள் அன்று அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்று தகவல் வர இவன் தான் லீவ் போட்டுக்கொண்டு கிளம்பினான் எனக்கு ஆஃபீஸில் ஆடிட்டிங் இருக்கு என்னால வர முடியாது என்று பானு சொல்லிவிட்டாள் இதுவே அவள் தாய்க்கு ஏதாவது நடந்தால் இப்படி இருப்பாளா வேண்டாம் எல்லா எல்லோரும் நன்றாகவே இருக்கட்டும் அம்மாவுக்கு லேசான அட்டாக் இவன் தான் பத்து நாட்கள் மருத்துவமனைக்கும் வீட்டிற்குமாக அலைந்தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தபோது அவன் சொன்னான் அம்மா நீ இனிமே தனியா இங்கே இருக்க வேண்டாமா என்னோட பெங்களூருக்கு வந்துடு என்றான் அசோக் வேண்டாம்ப்பா ரெஸ்ட்ல இருந்தா எல்லாம் சரியாயிடும் அதான் இத்தனை நாள் இருந்தாச்சே பேசாம நீ ஊருக்கு போ ஆள் ஏற்பாடு பண்ணியிருக்கே இல்லையா இன்னும் என்ன எனக்கு ஒன்றும் இல்லை இவன் வேதனையுடன் ஊர் திரும்பினான் அம்மாவிற்கு வேலைக்கு கொடுக்க வேண்டிய ஆகாரம் மருந்துகள் எல்லாவற்றையும் சாட் போட்டு அந்த ஆயாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பினான் வீடு நிசப்தமாக இருந்தது பானுவிற்கு என்னவாயிற்று பேசாமல் கிளம்பி மும்பை போய்விட்டாளா என்ன கையில் இருந்த டூப்ளிகேட் சாவி மூலம் வீட்டை திறந்தான் பானு எங்கே பெட்ரூமில் யாரோ முனகும் சப்தம் பானு பெட்ரூமில் போர்த்தி படுத்திருந்தாள் என்னாச்சு பானு எனக்கு என்ன ஆனா என்ன உங்க அம்மா நல்லா இருக்காங்களா இல்லையா என்ன பானு இப்படி பேசுற அட்டாக் வந்த அம்மாவை பார்க்க போனது தப்பா தப்பே இல்லை உங்கள்கிட்ட வேறு என்னத்தை எதிர்பார்க்க முடியும் இவனுக்கு எரிச்சலும் கோபமும் வந்தது அப்பொழுது டெலிஃபோன் கூப்பிட்டது மறுமுனையில் லேடி டாக்டர் ஓ மிஸ்டர் அசோகா கன்ராஜ் நீங்கள் அப்பாவாக போகிறீங்க பட் உங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் அனீமிக்காக இருக்காங்க சில மாதங்களுக்கு பெட் ரெஸ்ட்டு தேவை நான் மெடிசன்ஸ் எல்லாம் ப்ரிஸ்க்ரைப் பண்ணியிருக்கேன் டேக் கேர் இவனுக்கு மகிழ்ச்சி பானுவின் கரங்களை முத்தமிட்டான் ரெஸ்ட் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் பானு சொல்றதை கேளு பேசாம இந்த வேலையை விட்டுடு அவன் முடிப்பதற்குள் பானு மறுத்தாள் முடியாதுங்க இந்த வேலையை விட முடியாது நல்ல சம்பளம் இந்த மாதிரி வேலை கிடைக்காது ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறமா மெட்டர்னிட்டி லீவ் அப்ளை பண்ணி சமாளிச்சுக்கிறேன் குழந்தைய வச்சுக்கிட்டு நீ நான் எங்கள் அம்மாவை சொல்லலை உங்கள் அம்மாவை வர சொல்லலான்னு சொன்னேன் பானு தயங்கியபடி சொன்னாள் எங்கள் அம்மா கிட்ட பேசி பார்த்துட்டேன் அண்ணி கர்ப்பமாக இருக்காங்களாம் அம்மா அமெரிக்கா போக போறாங்களாம் ஃப்ளைட்டு டிக்கெட் கூட வந்தாச்சாம் நாட்கள் வாரங்கள் மாதங்கள் செக்கப் மருந்து டானிக் ஓடியதே தெரியவில்லை செய்தி கேட்டு அம்மா மகிழ்ந்தாள் பானுவை பத்திரமாக பார்த்துக்கோ என்றாலே தவிர நான் வரட்டுமா என்று கேட்கவில்லை அவளுக்கு தெரியும் இங்கு அழைப்பதற்கு யாருமில்லை என்று தெரியும் அழையாதவர் வீட்டு வாசலை மிதியாதவள் அவள் ஆண் குழந்தை பிறந்தது பட்டுக்குஞ்சலம் போன்று மென்மையான சருமம் பவளவாய் வாய் பிங்க் நிறத்தில் உள்ளங்கைகள் அழகான ஆண் குழந்தை இவன் குழந்தையாக இருந்தபோது இவனுக்கு அம்மா தாலாட்டு பாடுவாள் நன்றாக நினைவிருக்கிறது காயாம்பு வண்ணனே கண்ணனே மணிரங்கு ராகத்தில் அமைந்த பாடல் இவன் கொஞ்சம் பெரியவன் ஆன பிறகும் கூட அம்மா வாழ்த்துக்களுடன் பரிசு பொருட்களுடன் பிரசவ லேகியம் தானே தயாரித்து குரியரில் அனுப்பியிருந்தாள் பிஞ்சு மதலையை வீட்டிற்கு எடுத்து வந்தபோது ஆரத்தி எடுக்க கூட யாரும் இல்லை கண்ணீரை துடைத்தபடி பானு வீட்டில் அடியெடுத்து வைத்தாள் மாதங்கள் ஓடிவிட்டது ஆயா ஒருத்தி வந்து குழந்தையை குளிப்பாட்டி கூடமாட உதவி செய்து வந்தாள் பானு யோசனையில் மூழ்கி கிடந்தாள் அன்று தன் கணவனிடம் தயங்கியபடி வந்து சொன்னாள் பானு நாளையிலிருந்து நான் வேலைக்கு போகணும் ம் தெரியும் அதில் குழந்தைய அதான் வீட்டோட ஆயா இருக்காங்களே அவங்க பாத்துப்பாங்க அது இல்ல ஆயாவோட பராமரிப்புல இல்ல என்ன அம்மாவை இழுக்காத அவங்க இப்பதான் அட்டாக் வந்து குணமாயிட்டு வராங்க அவங்களால எல்லாம் இங்க வர முடியாது அவங்க ஏன் இங்க வரணும் நாம அங்க போகலாமே நம்ம ரெண்டு பேரும் வேலையை மாத்திக்கிட்டு சென்னை போயிடலாம் இவன் திகைப்புடன் அவளை பார்த்தான் ஆமாங்க குழந்தைய ஆயாவோட பராமரிப்பில் நான் விட தயாராக இல்லை அம்மா பார்த்துக்கிட்டா போகிறோம் பாக்கி வேலையை நான் பண்ணிக்கிறேன் அதுக்காக நாம் சென்னை போகணுமா என்ன குழந்தைய அம்மா கிட்டேயே இருக்கட்டும் நாம் சனி ஞாயிறு போய் பார்த்துட்டு வந்தால் போதாதா என்னங்க சொல்கிறீங்க பெத்த குழந்தைய ஒரு வாரம் பார்க்காம சனி ஞாயிறு மட்டும் பார்க்க முடியுமா இது என்ன ஆஃபீஸ் டூர் போகிற விஷயமா காலத்தோட கட்டாயம் நான் வேலைக்கு போகிறது ஆனால் நான் ஒரு தாய் அதை மறந்துடாதீங்க என் மகனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது பானு இந்த குழந்தைக்கும் உனக்கும் உறவு ஏற்பட்டு ஒரு சில மாதங்கள் தான் ஆச்சு இதையே உன்னால தற்காலிகமாக கூட பிரிய முடியல என் தாயை நினைச்சுப்பார் இருபத்தஞ்சு வருஷமா என்னை வளர்த்து ஆளாக்கியவள் உயிருக்கும் உயிராய் நேசித்து தாயாய் ஆயாவாய் தன் நேசத்திலையும் பாசத்திலையும் வளர்த்து நெஞ்சில தாளாட்டி என்னை வளர்த்த தாய் அவளால் மட்டும் தன் மகனை பிரிஞ்சு இருக்க முடியுமா தாய்மைங்கிறது பொது மொழி அதன் அர்த்தம் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி அது அன்பு மொழி பாசமொழி நேசமொழி அன்புதான் அதன் பரிபாஷ பாசந்தான் அதன் இலக்கணம் புரியுதா பானு கைகூப்பினால் புரியுதுங்க நாம் எப்போ சென்னை கிளம்புறோம் தூக்கத்தில் குழந்தை சிரித்தான் சீக்கிரம் சோளிங்கபுரம் ஃப்ளாட்டில் குடிபுக நாள் பார்க்க வேண்டும் அவனுள் எத்தனை எத்தனையோ கற்பனைகள் முதலில் இந்த செய்தியை அம்மாவிடம் சொல்ல வேண்டும் அவன் மொபைல் போனை எடுத்து அதே நேரம் போன் அடித்தது பானு நாம இப்பவே சென்னைக்கு கிளம்புறோம் எங்க அம்மா இறந்துட்டாங்களாம்